இப்போ பாத்தீங்கன்னா ஆபரேஷன் பலஸ்தீனா என்று தங்களுடைய யுத்த முறையை பிரிட்டன் மாற்றுகிறது. ஆபரேஷன் பலஸ்தீனா, இந்த இந்த முறை யுத்தத்துக்கு புறப்படுறோம் ஒட்டோமான் துருக்கிக்கு எதிராக. யுத்தத்தினுடைய நோக்கம் என்னவென்றால் இஸ்ரேல் என்னப்படுகிற பலஸ்தீனா, அப்ப இஸ்ரேல் எல்லாம் கிடையாது, பலஸ்தீனான்னு தான் பேரு. பலஸ்தீனாவை பிடிக்கிறதும் அதனுடைய தலைநகராய் இருக்கிற எருசலேமை இந்த யுத்தத்தின் முடிவில் ஒட்டோமான் துருக்கி பேரரசிடமிருந்து மீட்பதுதான் ஆபரேஷன் பலஸ்தீனாவினுடைய நோக்கம் என்று சொல்லி பிரிட்டிஷ் படைகள் புறப்பட்டு போகிறார்கள். போன உடனே யுத்தத்துல வெற்றி கிடைக்கல. முதல்ல ரெண்டு யுத்தம் நடக்குது. அந்த ரெண்டு யுத்தத்திலையும் இங்கிலாந்து தோல்வி அடைகிறது. மூன்றாம் யுத்தத்துல தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜெனரல் எட்மண்ட் ஆலன் பி என்கிற ஒரு மனிதன் படை தளபதியை யுத்த களத்துக்கு அனுப்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருஷம் ஜூன் மாதம் யுத்த களத்துக்கு படைகளுக்கு தலைமை தாங்கி இந்த மனிதன் புறப்பட்டு வருகிறான். அவனுடைய ஒரே நோக்கம் எருசலேமை பிடிக்கணும். அல்லேலூயா. அவனுடைய ஒரே நோக்கம் பலஸ்தீனாவை பிடிக்கணும். நாலஞ்சு மாசம் வார் தொடர்ந்து நடக்குது. முதல்ல சிக்கின இடம் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெயர் சபா. பிதாவாகிய ஆபிரகாம் குடியிருந்த பகுதி, அவர் நடமாடின பகுதி, அவருடைய குமாரன் ஈசாக்கு குடியிருந்தது பெயர் சபா. வேதத்தில் அதாவது பெயர் சபா, பெத்ஷபா என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. அதை தான் முதல்ல கைப்பற்றுகிறாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு பகுதியாக கைப்பற்றப்பட்டு கொண்டே வருகிறது. அப்போ டேவிட் லாய்ட் ஜார்ஜ் இங்கிலாந்தின் பிரதமரிடமிருந்து ஒரு உத்தரவு வருகிறது. அந்த வருடத்தினுடைய டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்துமஸ்குள்ள ஜெருசலேமும் இஸ்ரேலும் நம்ம கண்ட்ரோல்ல வரணும், அங்கதான் நமக்கு கிறிஸ்துமஸ் இந்த வருஷம் வேற லெவல்ல கொண்டாடணும்னு சொல்லி ஆர்டர் போடுறாரு. ஆனா பாருங்க, டுவெண்ட்டி பிப்த் கூட ஆகல, டிசம்பர் எயித் அன்னைக்கு ராத்திரி ஒட்டோமான் துருக்கி வீரர்கள் படுதோல்வி அடைந்து எருசலேம் நகரத்தை விட்டு வெளியேறுகிறாங்க. ஹல்லேலூயா. அவங்களுக்கு அது புனித நகரமா? ஏன் அப்படின்னா அந்த நபி வந்து வெள்ளை குதிரை ஏறி அங்கிருந்து தான் எங்கே போனாராம், ஹெவனுக்கு போனாரு, பரலோகம் போனாரு. அவங்க நம்புறதுனால கடைசி கட்டம் அந்த நகரத்தை அவங்க சும்மாலாம் விட்டு கொடுக்கல. இருபத்தைந்தாயிரம் பேர் இறந்தாங்க அந்த கடைசி கட்ட யுத்தத்துல மட்டும். நகரத்தை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக கடுமையாய் போராடினாங்க. ஆனாலும் வெற்றி யார் வசம் இருந்தது? பிரிட்டிஷ் படைகளின் வசம்.